Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
காவலன் செயலியை பதிவிறக்கம் செய்த பெண்களுக்கு வெள்ளி நகை சேமிப்பு திட்டத்தில் ஒரு கிராம் வெள்ளி. கோவை ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் அறிமுகப்படுத்தி உள்ள புதிய திட்டத்திற்கு பெண்கள் இடையே வரவேற்பு. பெண்களின் பாதுகாப்பிற்காக அவசர காலங்களில் உதவும் காவலன் செயலியை தமிழக காவல்துறை அண்மையில் அறிமுகப்படுத்தினர். இந்த காவலன் செயலியை பெண்கள் பயன்படுத்த வேண்டும் என தமிழகம் முழுவதும் காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் அண்மையில் பெண் ஒருவர் இரவு நேரத்தில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மாநகர காவல்துறை ஆணையர் காவலன் செயலியை பெண்கள் பயன்படுத்த முன்வருமாறு கேட்டுக்கொண்டார்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸோட எம்டியாக இருக்கேன். நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா கோவை சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோட்டில் இருக்குது. எஸ்பென் பக்கத்தில் இருக்குது. மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா என்ன எஸ்பென் தாண்டா நம்ம கடை வரும், சரிங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா காவலன் ஆப் வந்து நாங்கள் வந்து அவேர்னஸ் கொடுத்துட்ருக்குறோம். எல்லா பெண்களும் வந்து காவலன் ஆப் டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி நம்ம அவேர்னஸ் கொடுக்குறதுக்காக நாங்கள் ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நவம்பர் ரெண்டாம் தேதி கோவையில் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ரொம்ப மனதை உலுக்கக்கூடிய விஷயம் நடந்திருக்கு. இது வந்து பெண்கள்கிட்ட இந்த ஆப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பெண்கள் வந்து காவல்துறை வந்து உடனே காப்பாற்றிடுவாங்க. அதுக்காக செயலி கொடுத்துருக்காங்க. பெண்கள்கிட்ட வந்து இன்னும் அந்த அவேர்னஸ் வரல. எவ்வளோ.